மகாபெரியவாச்சரணம். கண்ணன் என்று சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருவது வெண்ணெய். எதற்காக இந்த கண்ணனுக்கும் வெண்ணெய்க்கும் இப்படி ஒரு தொடர்பை ஏற்படுத்தினார்கள்? எதற்காக இப்படி திருடி தின்ற ஒரு விஷயத்தை நமக்கு திரும்ப திரும்ப சொல்கிறார்கள் என்றால் பெரிய ஒரு தத்துவத்தை இதற்குள் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். முதலில் வெண்ணெய் என்றால் என்னவென்று தெரியும்? பாலை காய்ச்சி உரை ஊற்றுவதால் தயிராகிறது. தயிருக்குள் மோர், வெண்ணெய், நெய் உள்ளன. இப்போ ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியா பக்குவம் செஞ்சாதான் அதை பார்க்க முடியும். நமக்குள்ள இருக்க இறைவனை வந்து நம்ம காணணும், பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா நமக்கு பக்குவம் தேவை. இப்ப பால் நம்முடைய மனம், இந்த ரெண்டையும் ஒன்னா நம்ம நினைச்சு பார்க்கலாம், சரியா? இப்ப பாலை என்ன பண்றோம்? பாலை காய்ச்சி உரை ஊற்ற தயிராகிறது. அதற்கப்புறம் அந்த தயிரை கடைகிறார்கள். கடைந்தவுடன் வெண்ணெய் வருகிறது. சரி, இப்ப நம்முடைய மனமும் ஒரு பால் என்று நினைத்துக் கொள்கிறோம். அந்த பால் அப்படிங்கிறதுல வந்து அந்த கண்ணனின் நாமம், இறைவனின் நாமத்தை ஊற்றுவதால் அது பக்குவம் அடைந்து விடுகிறது. இப்ப அந்த பக்குவம் அடைந்த மனதில் இருந்து என்ன கொண்டு வரணும்? அந்த பக்தியை வெளியே கொண்டு வரணும் இல்லையா? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனை பார்க்கணும் இல்லையா? அப்ப அதை கடையும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவன் நமக்கு தெரிகிறான். இதை உணர்த்தத்தான் பகவான் கண்ணன் கையில் வெண்ணெய் இருக்கிறது. சரி, அந்த வெண்ணெய் சரி, ஆனா எந்த ஒரு படத்தை பார்த்தாலும் கீழே வந்து ஒரு மூணு குழந்தைங்க நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கள காலை மிதிச்சு ஏறி மேல இருக்க பானையில வெண்ணெய் எடுக்கிற மாதிரி தான் ஒரு காட்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல என்ன தத்துவம் இருக்கு அப்படின்னா, மூன்று சக்திகள், இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி அப்படின்ற மூன்று சக்திகள். இந்த மூன்று தான் வந்து என்ன அப்படின்னா அகம், கல்மஷம் மற்றும் மாயா அப்படின்னு சொல்றது. இந்த மூன்று மாய கயிற்றுக்குள் இருக்கும் மனம் அப்படிங்கிற பானையிலிருந்து பக்தி என்னும் தூய வெண்ணையை கிருஷ்ணன் எடுத்து சாப்பிடுகிறான் என்பது தத்துவம். பாத்தீங்களா, ஒரு சின்ன படம், அந்த படத்துக்குள்ள இவ்வளவு விஷயம் வச்சிருக்காங்க. கண்ணன், கண்ணன் இருக்கக்கூடிய கையில வந்து வெண்ணெய், அந்த வெண்ணெய்க்கு இவ்வளவு தத்துவம். ஆக ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு பக்திங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி அதற்குள் ஞானம் என்ற ஒரு விஷயத்தையும் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். எப்படி தயிருக்குள், அந்த பாலுக்குள் தயிரிருந்த தயிருக்குள் வெண்ணெய் ஒளிந்து இருந்ததோ, இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திற்குள்ளும் அந்த இறைவன் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறான். நாம் நம் மனதை பக்தியால் கடையும் பொழுது அந்த வெண்ணெய் நமக்கு கிடைக்கிறது. மகாபெரியவாச்சரணம்.